வணக்கம். Sreemadam Sreemadam Jothida Nilaiyam ஜோதிட ஆராய்ச்சி மையம். ஆறாம் தேதியில் பிறந்தவர்களுடைய சிறப்பு குணங்கள். ஆறாம் தேதியில் பிறந்த இவர்கள் மிகவும் கண்ணியம் மிக்கவர்கள், கடமை தவறாதவர்கள், மன வலிமையும் குன்றாத உடல் வலிமையும் கொண்டவர்கள். எக்காரியத்திலும் துணிச்சலுடன் எதிர்கொண்டு வெற்றி பெறுவார்கள். கற்பனா சக்திகள் அதிகம் இருக்கும். சிந்தனை உலகில் சிறகடித்து பறப்பார்கள். ஆழ்ந்த அழுத்தமான எண்ணங்களை கொண்டிருப்பார்கள். பல கலைகளை கற்றிருப்பார்கள். செயலில் கொஞ்சம் பெண் தன்மை கலந்திருக்கும். சொத்து சேர்ப்பதில் தீவிர நாட்டம் இருக்கும். கலை, காவியம், கதை, சங்கீதம் போன்றவற்றில் நல்ல ஞானமும் தேர்ச்சியும் பெற்றிருப்பார்கள். எல்லா ரகசிய விஷயங்களை பற்றியும் தெரிந்து வைத்திருப்பார்கள். இவர்கள் புகழ் பெறுவார்கள். உழைப்பால் உன்னத நிலை அடைவார்கள். கலையாற்றல் அதிகம் இருக்கும். மற்றவர்களிடம் மிகுந்த அன்பு செலுத்துவார்கள். தங்களது குளிர்ந்த வசீகர பார்வையால் மற்றவர்களை கவர்ந்து விடுவார்கள். இன்ப போகங்கள் இவர்கள் மனதை வெகுவாக கவரும். ரசிகர்களின் தோற்றத்தில் மிகுந்த வசீகரம் அளிக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்கள். தொழிலில் தீவிரமாக உழைத்து பணம் சம்பாதித்து விடுவார்கள். தன் தகுதிக்கு மீறிய வண்ணம் காதலிப்பார்கள். பெண்களால் பொன்னும் பொருளும் வந்து சேரும். அவ்வண்ணமே பெண்களுக்கு ஆண்களால் சுகமும் அந்தஸ்தும் கௌரவமும் கூடும். தலைமையான பொறுப்புகள் வந்து சேரும். இவர்களின் வாழ்க்கைக்கு தேவை வேண்டிய அனைத்து வசதிகளையும் குறைவில்லாமல் அனுபவிப்பார்கள். உல்லாச மனிதர்களாகவே இருக்க விரும்புவார்கள். அடிமைகளாக ஒடுங்கி வாழ மாட்டார்கள். முகத்தில் என்றும் மோகனம் தவழும். இவர்கள் பேச்சில் இருக்கும் அளவுக்கு தாராள மனம் கையில் இருக்காது. பருவ வயதில் அளவுக்கு மீறிய உடல் வனப்போடு இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.